காலை வணக்கம் நண்பர்களே. பெரிய தலைவலி என்னன்னா, குழந்தைங்களுக்கு வந்து லா இந்த ஃபர்தர் ஸ்டடீஸ் படிக்கும்போது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்குறது தான் பெரிய வியாபாரமாக போயிடுச்சு. ஏதாவது ஒரு சாக்கு கிடைச்சாலும், ஏன்னா பல விவகாரங்கள் இருக்குது. இப்போ இருக்கிற வேகமான உலகத்தில் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு பல சிக்கல்கள் வருது. அதில் ஒரு சிக்கல் தான் இந்த judgment A I R two thousand twenty four Madras two eighty five minor Gaurav Murali Mumbai versus Zonal Deputy Tahsildar Musiri Taluk Trichy. இதில் என்னன்னா, அவங்க வந்து அவர் பையனை பையனோட அப்பா வந்து முசிறி தாலுக் திருச்சியில் பிறந்தார், அங்கே தான் படித்தார். அவர் மனைவி வந்து பொள்ளாச்சி. என்ன ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் corporation of shipping corporation of India வேலை வேலை செய்ததில் பாம்பேயில் வேலை செய்யும்போது இந்த பையன் பிறந்தான். இது வந்து ஹையர் ஸ்டடீஸுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்டால் அந்த கிறுக்கு பிடிச்ச டெப்டி தாசில்தார், ஜோனல் டெப்டி தாசில்தார் வந்து நீ நீ வந்து பிறந்தது பாம்பேயில், அதனால் நேட்டிவிட்டி தரமாட்டேன்னு சொன்னதை இந்த சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்சில் இந்த தீர்ப்புகளெல்லாம் விவாதித்து முத்துராம் சுப்பு, சுவாதி ராதாகிருஷ்ணன், ஸ்வேதா சுரேஷ், மைனர் என் காருண்யா விக்னேஷ், மைனர் நிவேதிதா, வர்ஷா பரப்பா தொதாகி, வர்ஷினி வர்தினி பார்த்தசாரதி. இந்த கேஸில் முக்கியமான ஒரு கேஸ் பாருங்கள். அது இதுதான், அதை தான் அதிகமாக டிஸ்கஸ் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து இந்த பையன் வந்து துபாயில் படித்து, துபாயில் பிறந்தான், துபாயில் படித்து துபாயிலேயே இருந்ததுனால தமிழ்நாட்டில் வந்து நீட் எக்ஸாமுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கல, அது தவறுன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பேரண்ட்ஸுக்கு ரூட்டு தமிழ்நாட்டில் இருக்குன்னா அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் கண்டிப்பாக தமிழர்களாக தான் கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெஃபினேஷன் சொல்லியிருக்காங்க. And nativity denotes roots on which person is anchored. அதை அது தீர்ப்பை எடுத்து வச்சுங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த மனு செய்தாலும் லீகல் சர்டிஃபிகேட்டோ, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டோ, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ, இல்லை சக்சஷன் இது டெத் சர்டிஃபிகேட்டோ பண்ணால் ஜன்னலுக்கு வெளியே இருந்து கயான் கயான்னு கத்தாது, அங்கே போகிற வர்றவங்களை கேட்குறது, அரசியல்வாதிகளை கேட்குறது, அவன் இதெல்லாம் கிடையாது இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லி சும்மா தெருத்தி விடுறது, இந்த இந்த பழக்கத்தை முதல்ல விட்டு ஒழிங்க. ஜன்னலுக்குள்ளே போக முயற்சி பண்ணுங்கள். உங்கள் மனு வந்து குறிப்பிட்ட அதிகாரிக்கு எப்படியாவது போய் ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். அது வந்து ரிஜெக்ட் ஆச்சுன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சி விடுங்க. அதை வச்சு சேலஞ்சு பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு மாத்திரம் இல்லாமல் வருகிற சமுதாயத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீர்ப்பெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. என்னுடைய ஆலோசனையை கேளுங்க. காலை வணக்கம், நன்றி.